ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சுவையில் தம் சேமியா தாங்க செஞ்சுருந்தேன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினாலாம், இஞ்சி பூண்டுலாம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சேமியாவை நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கலாம். சேமியாவில் வந்து நெய் சேர்த்து வறுக்கிறனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேமியாவை வறுத்து எடுக்கணும், இல்லைன்னா கருகிரும். இது மாதிரி கருக விட்டுறாமல் சேமியா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. ஏன்னா இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் வந்து சேர்க்குறனால கொஞ்சமாக நம்ம வந்து வாசனைக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு வந்து உரலில் தட்டி வச்சுருக்கேன். அல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த மசாலாலாம் எண்ணெயிலே வதங்கினா தான் சேமியா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த சேமியா பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. ஏன்னா சேமியாலாம் வந்து நம்ம நெய்யில் வறுத்து செய்கிறனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. புதினா கொத்தமல்லியையும் சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அடிப்பிடிக்க விடாமல் வதக்கி விட்டுடலாம். மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் இல்லைன்னா லெமன் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூனு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சேமியா எந்த அளவு எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து சேமியா வந்து குழையாமல் வரும். தண்ணி வந்து கரெக்டாக வச்சிட்டோம்னா சேமியா வந்து குழையாமல் நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டாக வருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியானையும் சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. நல்லா தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி வெங்காயத்தாளும் பூண்டு தாளும் வீட்டில் இருந்ததுனால அதை பறித்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
வெங்காயத்தாள் இல்லைன்னா நம்ம வந்து கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப வாசமாக இருக்கும். இது வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இல்லைனாக்கா நம்ம கஸ்தூரி மெத்தி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணிலாம் வத்திருச்சுங்க. சூப்பரான தம் சேமியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தாளை சேர்த்துட்டு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான தம் சேமியா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்யும் போதே பார்த்திங்கன்னா வாசனை சும்மா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான தம் சேமியா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி சாப்பிட வேண்டியதாங்க. சுட சுட சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், குழையாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.